இந்த ஆண்டில் சத்தியம் டிவி இந்த கலைகளின் வழியே கர்த்தரின் புகழ் பாடுகிற இந்த நிகழ்வோடு கூட சமூகத்தில் ரிமார்க்கபிளாக இருக்கக்கூடிய மிக அற்புதமான சாதனை செய்து ஆனால் வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருக்கிறவர்களை ஒரு சிலரை இந்த மேடையில் ஏற்றி வரிசையாக சாதனை மனிதர்களாக அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்னொரு ஏவியை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதன் தொடர்பாக அது பற்றிய தகவல்களை நான் உங்களுக்கு பின்னால் கூறுகிறேன். இப்பொழுது அந்த காட்சி தொகுப்பு.
பனி சூழ்ந்த காலை பொழுது சுகமாக உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகள், வலுக்கட்டாயமாக எழுப்பிய தாய்மார்கள் அவசர அவசரமாக பல் துளக்கி குளிப்பாட்டி கொஞ்சி உணவூட்டும் போதே வாசலில் பள்ளி வேன் ஹார்ன் ஒலி எழுப்பி அழைத்தது. அழுத குழந்தைகளுக்கு மாலையில் சாக்லேட் வாங்கி தருவதாக உத்தரவாதம் தந்து முத்தம் கொடுத்து அறக்க பறக்க வேனில் ஏற்றி திரும்பி வருவார்கள் என நம்பி வழி அனுப்பி வைத்த பெற்றோர்கள். கொடுமை என்னவென்றால் அவர்களில் பலருக்கு தெரியாது தங்கள் குழந்தையின் சிரிப்பை இனி பார்க்க முடியாது என்று. பத்து வயதுக்குட்பட்ட இருபது குழந்தைகள், ஒரு பள்ளி ஆசிரியை மற்றும் கிளீனர் என்று வேதாரண்யத்தில் உள்ள பனையடி குத்தகை வழியாக சென்று கொண்டிருந்தது அந்த தனியார் பள்ளி வேன். அப்போது டிரைவரின் அலட்சியத்தால் திடீரென வேன் குளத்துக்குள் பாய்ந்தது. ஆபத்தை உணர்ந்த சுகந்தி டீச்சர் கண்ணாடி ஜன்னலை உடைத்துக் கொண்டு தண்ணீருக்குள் தத்தளித்த குழந்தைகளை ஒவ்வொருவராக காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தார். பதினோரு குழந்தைகளை கிளீனரின் உதவியுடன் கரை சேர்த்த சுகந்தி டீச்சரின் உடல் அதற்கு மேல் ஒத்துழைக்க மறுக்க மற்ற ஒன்பது குழந்தைகளுடன் தானும் தண்ணீருக்குள் இரையாகிப் போனார். இன்றோடு இறந்து பதினான்கு ஆண்டுகளாகின்றன. துணிச்சல் மிக்க சிங்கப்பெண்ணை பாராட்டியோ அல்லது வறுமையில் வாடும் பெற்றோர்களுக்கோ அரசு எதுவும் செய்யவில்லை.
ரெண்டாயிரத்தி ஒம்பது டிசம்பர் மூணாம் தேதி என் பொண்ணு பள்ளிக்கு போனாங்க. பிள்ளைங்க கவுந்து விட்டு வேடு கவுந்து விட்டு குளத்துல இருந்து என் பிள்ளை இறங்கி காப்பாற்றி என் பிள்ளை உயிரையே விட்டுட்டு நாங்கள் அதுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. எங்களுக்கு சம்பாதிச்சு போன யாரும் கிடையாது. பிள்ளையும் போயிட்டோம். நாங்கள் ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கிறோம். எங்களுக்கு பிழைக்க வழி தெரியல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க. எங்களாலையும் முடியலை. எங்களுக்கு வயசாயிட்டு
சுகந்தி டீச்சரின் பெற்றோரின் நிலையோ பரிதாபம். ஒரு பக்கம் மகள் இறந்த சோகம், மறுபக்கம் வறுமை. குறிப்பாக கஜா புயலில் இருந்த ஒற்றை குடிசையும் போயிடுச்சு. அடிமேல அடியா விழ வயதான காலத்திலும் தென்னை மாமரத்தில் கிடைக்கின்ற சொற்ப வருமானத்தை வைத்துதான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க பொண்ணு இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. மறந்து போன அரசுக்கு சுகந்தி டீச்சரை மறக்க முடியுமா என சத்தியம் டிவி செய்தி வெளியிட்டு மீண்டும் நினைவுபடுத்தியது. ஆனால் அதற்கு பிறகும் கூட அரசு செவி சாய்க்கவில்லை. சுகந்தி டீச்சரின் சகோதரருக்கு கருணை அடிப்படையில் ஒரு அரசு வேலை கிடைக்கும் என நீண்ட நாள் காத்திருந்து மன உளைச்சலில் அவரும் இறந்துவிட்டார்.
கூலியால போய் தான் நாங்கள் சம்பாதிச்சு அது ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வச்சோங்க. போயிட்டு வர அம்மான்னு சொல்லிட்டு போன பிள்ளைய வீட்டு வாசலுக்கு வீட்டையா தான் வந்து உட்காந்து எங்களால் பார்க்க முடியாது.
அது போன கஷ்டத்துல என் பிள்ளைய ஏறி இறங்கி வேலை கொடுப்பாங்க வேலை கொடுப்பாங்க வேலை பண்ண வரேன்னு சொன்னாங்களே, ஏறி இறங்கி பார்த்துட்டு வேலை உழைச்செல்லாம் அவனு போயிட்டான்.
பொறுத்தது போதுமென தாமாக முன்வந்து சுகந்தி டீச்சரின் உயிர் தியாகத்தை பாராட்டி நமது சத்தியம் தொலைக்காட்சி சத்தியம் சாதனை மனிதர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது. அதோடு நிகழ்ச்சியின் மூலம் பிஞ்சு குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை தியாகம் செய்த ஆசிரியர் சுகந்தியின் பெற்றோர்கள் இன்று நிர்கதியாக அடுத்தவர்களுடைய உதவியை எதிர்பார்த்து ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்கள். இப்போதாவது இவர்களுடைய கண்ணீருக்கு அரசு செவிசாய்க்குமா?
நாம் எல்லோரும் கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் செய்தித்தாள்களில் இந்த செய்தியை படித்திருக்கலாம், படித்து மறந்து போயிருக்கலாம். வேதாரண்யத்திற்கு அருகே பள்ளி பிள்ளைகளை அழைத்து சென்ற ஒரு வேன் ஆற்றில் விழுந்து இருபது பிள்ளைகளில் பதினோரு பிள்ளைகளை தன் உயிரை கொடுத்து ஒரு ஆசிரியர் காப்பாற்றி கரையேற்றி அந்த முயற்சியில் தன் உயிரை அவர் இழந்து விட்டார். அவருக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று சத்தியம் தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பப்பட்டது. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே சகோதரனுக்கு அரசு வேலை கொடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் அந்த உறுதி நிறைவேற்றப்படுவதற்கு முன்னாலேயே அல்லது உரை உறுதி நிறைவேற்றப்படாமலேயே அந்த சகோதரனும் இறந்து விட்டார். அந்த ஏழை தாயும் தகப்பனும் இப்பொழுது தங்கள் மகளையும் மகனையும் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன இதில் சொல்ல போகிற விஷயம்னா, சாதனையாளர்களை மட்டுமே சத்தியம் டிவி பார்த்து கொண்டிருக்காது, சங்கடப்படுகிறவர்களையும் கவனத்தில் கொள்ளும் என்பதுதான் இந்த விருதினுடைய அடையாளம். இது விருது, அவங்களுக்கு விருது கொடுக்கறதுனால என்ன பயன்? ஆனால் சத்தியம் டிவி ஒரு உறுதியை வழங்குகிறது. அதனுடைய மேனேஜிங் டைரக்டர் சார்பில் நான் இந்த இடத்தில் அறிவிக்கிறேன், அவர்களுக்கு அரசு என்ன உதவி செய்ய வேண்டும் என்பதற்கான முயற்சியை சத்தியம் டிவி முன்னெடுக்கும். அதுவரை அவர்கள் அத்தியாவசிய தேவைகளை சத்தியம் டிவி பார்த்து கொள்ளும் என்கிற உறுதியை இந்த மேடையில் உங்கள் எல்லார் முன்னிலையிலும் அழைக்கிறோம். ஒரு இந்த நாட்டில் வாழ்கிற எல்லா ஆசிரியருக்கும் உங்கள் மகள் ஒரு ரோல் மாடல். நிறைய சிலபஸ் தெரியும் இல்லையா? சிலபஸ் அவரை படிங்க, அப்துல் கலாம் படிங்க, அதெல்லாம் சிலபஸ். அவரை படிங்க, பாரதியார் படிங்க, இதெல்லாம் சிலபஸ். ஆனால் அந்த சிலபஸ் படி வாழ்கிற ரோல் மாடல்கள் யாராவது ரெண்டு மூணு பேராக தான் இருப்பாங்க. எனவே உங்கள் மகள் சிலபஸ் படி வாழ்ந்த ஒரு ரோல் மாடல் டீச்சர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இந்த இழப்பு ஈடு செய்ய முடியாததுதான். ஒரு ஆசிரியராக நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஆசிரியராக நாம் இருக்க வேண்டும். உங்களுக்கான எல்லா தேவைகளையும் சத்தியம் டிவி பார்த்து கொள்ளும்.
உங்களுடைய வருத்தம், உங்களுடைய கண்ணீர் இந்த நேரத்தில் பரத்திலிருந்து உங்கள் மகளும் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். எனவே நீங்கள் அனாதைகள் என்று கருதி விடாதீர்கள். கிறிஸ்தவ அன்பை ருசித்த நாங்கள் அந்த அன்பை பிரதிபலிக்கிறவர்களாகத்தான் இப்பொழுது உங்களை இந்த மேடையில் அழைக்கிறோம். நீங்க ஏதாவது சொல்லணும்னு விரும்பினா சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் டிசம்பர் மூணாந்தேதி பள்ளிக்கு போக்குள்ள வேணு குளத்துல கவுந்து நான் போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போன பொண்ணு என் வீட்டுக்கு மூட்டையாக தான் சார் வந்தது. என்னால் அதை மறக்க முடியலை சார். பதினாலு வருஷம் ஆகி எங்களால் மீண்டு வர முடியலை சார். அதை அப்படிப்பட்ட பொண்ணை நாங்கள் விட்டுட்டோம், பிள்ளையையும் விட்டுட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் வயசான நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் சார். நான் அதுக்கு வேலையை எதுவும் சொல்ல முடியலை சார் எனக்கு.
இந்த வெற்றிடத்தை யாரும் நிரப்ப முடியாது. நம்ம ஆறுதல் சொல்லலாம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லலாம். சரிம்மா என்னம்மா நடந்த நடந்து போச்சுன்னு தான் சொல்ல முடியும். என் மகள் இருந்த இடத்தை, அந்த வெற்றிடத்தை யார் நிரப்ப போகிறான்னு இந்த அம்மா கேள்வி கேட்டால் உலகம் இதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் கிறிஸ்தவங்க பதில் சொல்ல முடியும். அந்த விசுவாசத்தில் சொல்கிறேன், இந்த வெற்றிடத்தை யார் நிரப்ப முடியும்? யாருமே வெற்றிடமாக்க முடியாத இடத்தை ஒருத்தர் வெற்றிடமாக்கினாரே, கல்லறையை வெற்றிடமாக்கினாரே, அவர் யாருமே நிரப்ப முடியாத இந்த வெற்றிடத்தை நிரப்பி கொடுப்பார் என்கிற ஒற்றை விசுவாசத்தை சொல்லி அருமை அம்மா அவர்களை நாங்கள் அன்போடு அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்காக அரசிலிருந்து என்னென்ன உதவிகள் பெற்றுத்தர முடியுமோ அவற்றை சத்தியம் டிவி முன்னெடுத்து பெற்றுக்கொள்ளும். அந்த உதவி உங்களுக்கு வந்து சேர்கிற வரை உங்கள் அத்தியாவசிய தேவைகளை சத்தியம் டிவி பார்த்துக்கொள்ளும் என்ற உறுதி அளித்து, அவங்க மக இருந்திருந்தா இன்னைக்கு அந்த மகளை கூப்பிட்டு நம்ம மேடையில் நம்ம விருது கொடுப்போம். ஆனால் உங்கள் மகள் சாதித்திருக்கிறாள் என்பதற்கு அடையாளமாக அந்த விருதை இப்பொழுது நம்ம மத்தியிலே வந்திருக்கக்கூடிய அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களும் சத்தியம் டிவி மேனேஜிங் டைரக்டரும் இணைந்து வந்து அம்மாவிற்கு ஆறுதல் கூறி அந்த விருதினை வழங்குவார்கள். மனம் வீசுவார்கள்.